ஹாய் காய்ஸ், Gowti Sowbiல நாங்கள் இன்றைக்கி ஷேர் பண்ண வீடியோவுக்கு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணணும்னு ஆசை தான். இப்போ மூவிங்கில் இருக்கிறதுனால எங்களால் உட்காந்து ஈச் அண்ட் எவ்ரி கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியல. அதுக்கு தான் இந்த
அதே இடத்துல தான் இருக்கீங்க, மூவிங்கன்றீங்க.
மூவிங்னு மீன் புது வீடுக்கு மூவிங் ப்ராசஸில் இருக்கிறதுனால, because நாங்கள் எல்லாமே ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிறோம்.
புது வீடுக்கு மூவிங்.
அதுக்கான விலாக்ஸை நீங்கள் அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் இது ஒரு New beginning. அந்த டைமில் இந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது நீங்கள் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை கமெண்ட்டில் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான லவ் உங்ககிட்டேருந்து கிடைக்கிது. நீங்கள் எங்ககிட்ட எதிர்பார்க்குற எல்லா New home கண்டென்ட்டும் கண்டிப்பாக ரெகுலராக வரும். அண்ட் நிறைய பேருக்கு அக்கா ஒரு கம்பேக் கொடுங்க, கம்பேக் கொடுங்க ப்ளீஸ், எவ்வளோ நாளாக கேட்குறோம் அப்படின்னு என் சேனல்லையும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இனிமேல் நாங்கள் கண்டிப்பாக உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாமல் ஒரு ப்ராப்பர் கம்பேக் எல்லா சேனல்லையும் உங்களுக்கு ரெகுலராக வரும். நீங்கள் எதிர்பார்க்குற ஹோம் டூர், ஹோம் டெக்கார் எல்லாமே Gowti Sowbiல, Sowbaraniya Rameshல நீங்கள் மிக்சடாக பார்ப்பீங்க. அதே மாதிரி இந்த புது வீட்டில் நீங்கள் என்னென்னலாம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் வீடியோவாக கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம். இது எங்களோட New beginning. ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட், எல்லாமே பாசிட்டிவாக பீஸ்ஃபுல்லாக போகணுன்னு நம்புகிறோம். லைஃப் நிறைய சேஞ்சஸ் நமக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. லைஃப் நம்ம நினைக்கிற மாதிரி போகாது எப்போவுமே. அடல்ட்ஹுட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நாங்கள் ரெண்டு பேருமே கோ த்ரூ பண்ணுறோம். அடல்ட்ஹுட் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஃபேரி டெய்ல் கனவு நிறைய இருக்கலாம். ஆனால் அந்த ஃபேரி டெய்ல் கனவு எதுவுமே நிஜமாக இருக்கும்போது ரியாலிட்டி வேறு, அது ஹார்டாக ஹிட் பண்ணும் சம்டைம்ஸ். இது ஈஸியாக கிடைக்கல. இது வந்து பெரிய ஸ்டோரி. கண்டிப்பாக அது உங்கள் கூட நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஷேர் பண்ணுறோம். ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட்டை நாங்கள் புதுசாக வாங்குகிறோம், ஒரு ஸ்பூன் முதல் கொண்டு. ஸோ இங்கே இப்போதைக்கு இந்த வீட்டில் எதுவுமே இல்லை. உங்களுக்கு எக்கோலே கேட்கும், வீடு பவுன்ஸ் ஆகுது என்னோடய வாய்ஸ். நாங்கள் வந்து எங்கள்கிட்ட காட் இல்லை, சோஃபா இல்லை, எதுவுமே இல்லை, எம்டி ஸ்பேஸ் தான் இருக்குது. ஸோ நாங்கள் ஒரு ரெண்டு நாளாக தரையில் தான் படுக்கிறோம். தலகாணி முதல் கொண்டு எல்லாத்தையுமே இனிமேல் ரெடி பண்ணணுன்னும் போது கொஞ்சம் ஹெக்டிக்காக இருக்குது. நாங்கள் முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணியிருந்தோம், சில விஷயங்கள் ஆர்டர்லாம் பண்ணோம். பட் நாங்கள் இங்கே வந்த டைமும் அது ரீச் ஆகிற டைமும் ரொம்ப கிளாஷ் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த ஸ்டோன் ஏஜ் காலத்தில் எதுவுமே இல்லாமல் ஸ்க்ராட்ச்லேருந்து எல்லாத்தையும் வத்திப்பட்டி இருக்கிறதுனால தப்பிச்சோம். இல்லைன்னா அது கல்லை உரசி தான் சமையல் பண்ணுன்ற அளவுக்கு ஒரு பிளாங்காக வீட்டை வச்சு ஆரம்பிச்சிருக்கோம் எல்லாமே. So each and every product நாங்கள் வாங்குறதும் நாங்கள் செட் பண்ணுறதும் உங்கள் கூட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இதில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். என்னோடய சாய்ஸஸ் ஃபிஃப்டி, கௌதமோட சாய்ஸஸ் ஃபிஃப்டி. சில இதெல்லாம் கிளாஷ் ஆச்சுன்னா நாங்கள் ரெண்டு பேருமே உட்காந்து பேசி இது இதுக்கு செட் ஆகும், இது இதுக்கு செட் ஆகாதுன்னு எதில் ப்ரோஸ் நிறைய இருக்கோ அந்த ப்ராடக்ட்டுக்கு சூஸ் பண்ணுறோம். இப்படி தான் நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் ஒரு ஒரு பொருளையும் பார்த்து பார்த்து சூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மோஸ்ட்டாக கௌதமை நான் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன் என்னோடய டேஸ்ட்டுக்கு கொண்டு வரேன். பட் சில விஷயத்தில் அவன் ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கான், நோ நோன்ட்டு. ஸோ அதனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. சில ப்ராடக்ட்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கௌதமோட சாய்ஸ், சில ப்ராடக்ட்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட சாய்ஸ், சிலது நாங்கள் ரெண்டு பேரும் கலந்து நான் சொன்ன மாதிரி சூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஹோப்ஃபுல்லி நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த வீடை நாங்கள் டெக்கார் பண்ணி முடிப்போம் எங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதை இனிமேல் வரப்போகிற வீடியோஸில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. எங்களோட சாய்ஸஸ் எப்படி இருக்குது, அது நல்லா இருக்கா அப்படின்றதெல்லாம் கமெண்ட்டில் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சஜஷனும், ஒரு புது வீட்டுக்கு ரெண்டு பேர் போகிறாங்க, அதில் என்னென்னலாம் இருந்தால் நல்லாயிருக்கும், இதெல்லாம் மாஸ்டிக் இங்கெல்லாம் சீப்பாக கிடைக்கும், இங்கே பெஸ்ட்டாக கிடைக்கும், அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும்ன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அங்கெல்லாம் போய் செக் பண்ணுறோம் வீட்டுக்கு தேவையான பொருட்களில். அது எங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக அதையும் வீடியோவாக ஷேர் பண்ணுறோம். நிறைய பேர் இந்த வீடு சீக்கிரமாக காட்டுங்க, சூப்பராக இருக்குது, சின்ன சின்ன ஷார்ட்ஸ்லேயே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக அடுத்தடுத்து Gowti Sowbiல எம்டி ஹவுஸ் டூர் எல்லாமே வருது. நீங்கள் கேட்டதை எதுவுமே டிசப்பாயிண்ட் பண்ணாமல் இந்த வாட்டி கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை இதே மாதிரி கொடுத்துருங்க. இது ஒரு thank you note video தான். ஏன்னா ஈச் அண்ட் எவ்ரி கமெண்ட்க்கு எங்களால் இப்போதைக்கு ரிப்ளை பண்ண முடியாத ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ மூலிமா நாங்கள் சொல்லிக்கிறோம். Thank you for your love and support. இதே மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியோட பீஸ்ஃபுல்லாக நிறைய கண்டென்ட் உங்கள் கூட நாங்கள் ஷேர் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் this video.